VIPOS இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து துல்லிய புற்றுநோய் சிகிச்சையின் எதிர்காலத்தை வடிவமைத்தல் நிகழ்ச்சி வி எஸ் மருத்துவ அறக்கட்டளை சார்பில் வி எஸ் சர்வதேச துல்லிய புற்றுநோயியல் உச்சி மாநாடு சென்னையில் உள்ள கிரீன் பார்க் ஹோட்டலில் நடைபெற்றது. ஜூலை பதினெட்டாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் இந்தியா முழுவதிலுமிருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட புற்றுநோய் மருத்துவ அறுவை சிகிச்சை மற்றும் கதிர்வீச்சு புற்றுநோயியல் நிபுணர்கள், மருத்துவர்கள், நோயியல் நிபுணர்கள், மரபியல் வல்லுநர்கள், ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் முதுகலை மாணவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் புற்றுநோய் சிகிச்சையின் வளர்ந்து வரும் புதிய தொழில்நுட்பங்கள், சிகிச்சை முறைகள், நோய் தாக்கங்கள் குறித்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர். மேம்பட்ட நோய் அறிதல்கள் மற்றும் இலக்கு சிகிச்சைகள் முதல் நோயாளி சார்ந்த சிகிச்சை யுத்திகள் வரை துல்லிய புற்றுநோயியலின் வளர்ந்து வரும் பங்கை இந்த உச்சி மாநாடு மையப்படுத்தியது. மூன்று நாட்களும் நுண்ணறிவு மிக்க அமர்வுகள், உரையாடல்கள், குழு கலந்துரையாடல்கள் மற்றும் ஆராய்ச்சி விளக்க காட்சிகளில் பங்கேற்பாளர்கள் ஈடுபட்டனர். இவை பல்வேறு சவால்கள், புதுமைகள் மற்றும் தீர்வுகளை எடுத்துக்காட்டின. இளம் நிபுணர்களின் உற்சாகமான பங்கேற்பு இந்த நிகழ்வின் முக்கிய அம்சமாக இருந்தது. முதுகலை மாணவர்கள் அளித்த விளக்க காட்சிகள் புதிய யோசனைகள், வளர்ந்து வரும் ஆராய்ச்சி மற்றும் கள அனுபவங்களை காட்சிப்படுத்தின. உச்சி மாநாட்டின் முக்கிய சிறப்பு அம்சங்களில் ஒன்று பேராசிரியர் டாக்டர் எஸ் சுப்பிரமணியன் பெயரில் நிறுவப்பட்ட சொற்பொழிவு ஆகும். இந்த உரையை டாக்டர் ரமேஷ் பி வி நிம்மகடா நிகழ்த்தினார். அவர் தற்போதைய தரவுகள் மற்றும் கூட்டு புற்றுநோயியல் தளங்கள் குறித்த சக்தி வாய்ந்த நுண்ணறிவுகளை பகிர்ந்து கொண்டார். தரவு சார்ந்த முயற்சிகள் மூலம் புற்றுநோய் விளைவுகளில் அவரது அர்ப்பணிப்பு மிகுந்த பணிக்காக அவருக்கு வி எஸ் மருத்துவமனையின் விருது வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டார். VIPOS இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மருத்துவ புற்றுநோயியல் சேவைகளின் இணை இயக்குநர் டாக்டர் எஸ் நித்யா மூன்று நாள் நிகழ்வை ஒருங்கிணைத்து நடத்தினார். மருத்துவ இயக்குநர் பேராசிரியர் டாக்டர் எஸ் சுந்தர் மற்றும் நிர்வாக இயக்குநர் திரு முத்து சுப்பிரமணியன் ஆகியோரால் இந்த நிகழ்வு சிறப்பிக்கப்பட்டது. இவர்கள் இருவரும் உச்சி மாநாட்டின் நோக்கத்தை வடிவமைப்பதில் முக்கிய பங்காற்றினர். இந்தியாவின் மூத்த மருத்துவ புற்றுநோயியல் நிபுணரும் வி எஸ் மருத்துவமனை குழுமத்தின் நிறுவனர் தலைவரும் நிர்வாக இயக்குநருமான பேராசிரியர் டாக்டர் எஸ் சுப்பிரமணியன் அவர்களின் வழிகாட்டுதலின் கீழ் இந்த நிகழ்வு நடைபெற்றது. தரமான புற்றுநோய் சிகிச்சையை அணுகக்கூடியதாக மாற்றுவதற்கான அவரது அர்ப்பணிப்பு நிறுவனத்தின் பயணத்தை தொடர்ந்து ஊக்குவித்து வருகிறது. குழும தலைமை இயக்க அதிகாரி திரு பிரசன்னா ஸ்ரீனிவாசன் அவர்களின் தலைமை மற்றும் மேற்பார்வையின் மூலம் உச்சி மாநாட்டின் தடையற்ற செயல்பாடு மற்றும் ஒட்டுமொத்த வெற்றி சாத்தியமானது. சிறப்பிலும் ஒத்துழைப்பிலும் அவரது அர்ப்பணிப்பு அனைத்தையும் சிறப்பாக நடத்த வழிவகுத்தது. VIPOS இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு அறிவியல் மாநாடாக மட்டுமில்லாமல் அனுபவமும் புதுமையும் இணையும் ஒரு தளமாகவும், எப்படி துல்லிய புற்றுநோய் சிகிச்சை முறைகளினால் நோயாளிகளுக்கு மேலும் சிறப்பான உலகத்தர மருத்துவ தீர்வுகளை வழங்க முடியும் என்ற நோக்கத்துடன் ஒவ்வொரு அமர்வும் அமைந்தது. Public News TV செய்தியாளர் கிருஷ்ணகுமார்.